சமீப காலமா நம்ம அதிகமா கேள்விப்பட்டது ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா Jeffrey Epstein, Epstein file. 35 லட்சம் பக்கங்கள், 150 லட்சம் புகைப்படங்கள், 2000 வீடியோக்கள், இப்படி அத்தனை ஆதாரங்களுமே ஒரே ஒரு நபரை தான் தொடர்புடையதா இருக்கு. அதுவும் இப்போ உயிரோடு இல்லாத ஒரு நபர், அவர் தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீன். யார் இந்த Jeffrey Epstein? Epstein file இப்போ இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய பாலியல் கடத்தல் வழக்குல தொடர்புடையவர் தான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன். 1953ஆம் ஆண்டு நியூயார்க்ல பிறந்திருக்காரு. அங்கேயே பல்கலைக்கழகத்துல கணிதம் மற்றும் இயற்பியல் பயின்றிருக்காரு. ஆனா அவர் வந்து பட்டப்படிப்பு எதுவுமே பயின்றுக்கல. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு கணித ஆசிரியராகவுமே பணியாற்றியிருக்காரு. 1982ஆம் ஆண்டு ஜே எப்ஸ்டீன் அண்ட் கோ என்ற பெயர்ல தன்னோட சொந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்காரு. தொடங்கின கொஞ்ச நாளத்திலே அது வந்து பெரிய வெற்றியை கொடுத்திருக்கு. இதனால அவரோட சாதாரண வாழ்க்கை ஒரு ஆடம்பர வாழ்க்கையா மாறி இருக்கு. புளோரிடால ஒரு மாளிகை, நியூ மெக்சிகோல ஒரு பண்ணை வீடு அப்படின்னு பல சொத்துக்களையுமே இவர் வந்து சம்பாதிச்சிருக்காரு. அதே நேரத்துல பல பிரபலங்கள் மற்றும் அரசியல்வாதிகளுடனுமே தொடர்பையுமே ஏற்படுத்தியிருக்காரு. 2002 தற்போதைய அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் வந்து இவரை பற்றி பேசியதாக நியூயார்க் இதழ் வந்து செய்தியை வெளியிட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்ஸ்டீன் வந்து எனக்கு வந்து 15 ஆண்டுகளாக தெரியும், அவர் வந்து ஒரு அருமையான மனிதர், அவர் வந்து என்னை போலவே அழகான பெண்களை வந்து ரசிக்கிறாரு அப்படின்னு ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கு. இப்படி ட்ரம்ப் மட்டும் இல்லாம எப்ஸ்டீனுக்கு பல பிரபலங்களுடனுமே நட்பு இருந்திருக்கு. வெளி உலகிற்கு இவர் ஒரு பெரிய பிரபலமாக தெரிஞ்சாலும் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை வந்து ரகசியமாக தான் இருந்திருக்கு. எப்ஸ்டீன் வந்து திருமணம் செய்து கொள்ளல. ஆனா மேக்ஸ்வெல் உட்பட்ட பல பெண்களை வந்து டேட் செஞ்சிருக்காரு. இவர்கள் இருவருக்குமான காதல் உறவு வந்து சில ஆண்டுகள் மட்டுமே நீடித்திருந்தாலும் இவர்களோட காதல் உறவு துண்டித்ததுக்கு அப்புறமே மேக்ஸ்வெல் வந்து இவரோட இணைந்து செயல்பட்டு வந்ததாக அவரோட நண்பர்கள் வந்து கூறியிருக்காங்க. இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு மனிதர் சட்ட சிக்கல்ல சிக்கினது எப்படி? 2005ஆம் ஆண்டு புளோரிடாவில் 14 வயது சிறுமியிடம் தவறாக நடந்து கொண்டதாக அந்த சிறுமியோட பெற்றோர்கள் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இதற்கப்புறம் காவல்துறைகள் வந்து அவரோட வீட்டை வந்து சோதனை செய்த போது அவரோட வீடு முழுவதுமே சிறுமிகளோட புகைப்படங்கள் வந்து கிடைச்சிருக்கு. ஆனா அப்போது வந்து பெடரல் குற்றச்சாட்டுல இருந்து அவர் தப்பிச்சிருக்காரு. தொடர்ந்து 2008ஆம் ஆண்டு 18 மாதங்கள் சிறை தண்டனையுமே அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து 13 மாதங்கள்ல நன்னடத்தை அடிப்படையில வந்து அவர் விடுதலையுமே செய்யப்பட்டிருக்காரு. எப்ஸ்டீனோட வீட்டுல வேலை செய்பவர்களுக்காகவே 69 பக்க கையேடு வந்து இருந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, யாருமே எதையுமே கண்டுக்காதது மாதிரி இருக்கணும், எதுவுமே கண்ணு தெரியாதது மாதிரி நடந்துக்கணும், ஏதாவது கேட்டுனா கூட காது கேட்காத மாதிரி செயல்படணும் இப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்கு. 2008ஆம் ஆண்டு நியூயார்க் பாலியல் குற்றச்சாட்டுல எப்ஸ்டீனோட பேர் அதிகாரப்பூர்வமாக இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் தாங்கள் சிறுமிகளா இருந்த போது எப்ஸ்டீனால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக பல பெண்கள் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. 2019 ஜூலைல பாலியல் வழக்குல மீண்டும் வந்து எப்ஸ்டீன் வந்து கைது செய்யப்படுறாரு. ஆனா தொடர்ந்துமே அவர் மீதான குற்றச்சாட்டை வந்து மறுத்து தான் வந்திருக்காரு. நீதிமன்றமும் அவருக்கு வந்து ஜாமீன் வழங்க மறுத்து சிறையில் அடைச்சிருக்காங்க. சிறையில் இருந்த போதே கழுத்துல காயங்களோடு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாரு.
சிறை நிர்வாகமோ இல்ல வழக்கறிஞரோ அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு தகவலுமே தெரிவிக்கல. 2019 ஆகஸ்ட் மாதத்துல அவர் சிறையிலே மர்மமான முறையில வந்து உயிரிழக்கிறாரு. இவருடைய மரணம் தற்கொலை அப்படின்னுமே அறிவிக்கப்பட்டிருக்கு. 2020 ஜூலைல சிறுமிகளை வைத்து எப்ஸ்டீன் பாலியல் வன்கொடுமை செய்ததற்கு உதவியதாக அவரோட முன்னாள் காதலி சந்தேகத்தின் பேர்ல மேக்ஸ்வெல் வந்து கைது செய்யப்படுறாங்க. எப்ஸ்டீன் தொடர்பான வழக்கு விசாரணையின் போது பல ஆதாரங்கள் வந்து சேகரிக்கப்பட்டிருக்கு. இதுல பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சியங்களுக்கு நடத்தப்பட்ட உரையாடல்கள், பல இடங்கள்ல சேகரிக்கப்பட்ட பொருட்கள், மின்னஞ்சல், அவருடைய உரையாடல், இப்படி பல கோப்புகள் வந்து இதுல சேகரிக்கப்பட்டிருக்கு. இதுதான் Epstein Files. இந்த Epstein Files வெறும் ஆவணங்கள் மட்டும் இல்லாம அதுல வந்து புகைப்படங்கள், வீடியோக்கள், உரையாடல்கள், விமான பயண பதிவுகள் அப்படின்னு பல ஆதாரங்களுமே உள்ளடக்கியதா இருக்கு. 2024 தேர்தல் சமயத்துல ட்ரம்பிடம் இதை பற்றி கேட்கும்போது அவர் என்ன கூறியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் கேட்டால் நான் இதை பற்றி வெளியிடுவேன் அப்படின்னுமே தெரிவிச்சிருக்காரு. இறுதியாக கடந்த ஜனவரி 30ஆம் தேதி அமெரிக்க நீதித்துறை வந்து இந்த ஆவணங்கள் எல்லாமே வெளியிட்டிருக்கு. பொது வெளியில உள்ள ஆவணங்கள்ல எப்ஸ்டீனுடன் தொடர்புடைய பல உயர்மட்ட நபர்களின் பெயர்களுமே இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலான் மஸ்க் இப்படி பலரோட பெயர்களுமே இடம்பெற்றிருக்கு. இதுல வந்து சிலரோட பெயர்கள் வந்து பல இடங்களிலுமே, சிலரோட பெயர்கள் வந்து ஒன்று அல்லது ரெண்டு இடங்கள்ல மட்டுமே இடம்பெற்றிருக்கு. குறிப்பா ட்ரம்போட பெயர் வந்து 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்ஸ்டீனோட தனியார் விமானத்துல ட்ரம்ப் பல முறை பயணம் செய்ததற்கான ஆதாரங்களுமே இதுல வந்து அடங்கியிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்ஸ்டீன் ஃபைல்ல பெயரோ அல்லது புகைப்படமோ இடம்பெற்றிருந்தாலே சம்பந்தப்பட்ட நபர் வந்து குற்றம் செய்யப்பட்டார் அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னுமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ அரசியல் வட்டாரங்கள் மட்டுமின்றி சமூக ஊடகங்களிலுமே இந்த விஷயம் வந்து பேசு பொருளா வந்து மாறிட்டு இருக்கு. இது மட்டுமல்லாம பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது இந்த Epstein Files வந்து வெளியிடறதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு பல கேள்விகளுமே எழுந்துட்டு தான் இருக்கு. இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?